வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு தகவல் தான். ஆம் அன்பர்களே, aadi krithigai viratham 2025. ஆடி கிருத்திகையோட விரதம்னா அதனோட மகத்துவம் என்ன? ஃபர்ஸ்ட் ஆடி கிருத்திகைன்னா என்ன, அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன, அந்த ஆடி கிருத்திகை விரதத்தை என்னைக்கு எந்த நேரத்தில் கொண்டாடணும், அதுக்கப்புறமா வந்து அதுக்கு எந்த மாதிரியான விரதங்கள் நம்ம பண்ணணும் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆடி கிருத்திகை என்பது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே வந்து 12 மாதங்களுமே Tamil மாதங்களில் 12 மாதங்களுமே கிருத்திகை நட்சத்திரம் வரும். அப்படி அந்த கிருத்திகை என்றது அப்படி முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த ஒரு கிருத்திகை விரதம்ன்றது ரொம்ப பிடித்த விரதம். சஷ்டி விரதத்தை காட்டிலும் முருகனுக்கு வந்து கிருத்திகை விரதம் ரொம்ப பிடிக்கும். அது காரணம் என்னன்னா, உங்களுக்கே தெரியும், முருகப்பெருமான் வந்து நம்ம சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்தவர். அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த தீப்பிழம்ப அந்த அவர் வந்து அந்த வாயு பகவான்கிட்டையும் இவருடைய அக்னி பகவான்கிட்டையும் கொடுத்து அனுப்பும்போது அக்னி பகவான் அந்த தீப்பிழம்பை எடுத்துட்டு வரும்போது சரவண பொய்கையில் அவரால் அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் அந்த சரவண பொய்கையில விட்டுறாரு. விடும்போது அந்த கங்கை நதி வந்து அதை அப்படியே தாங்கிட்டு வரும்போது அப்படியே ஒரு 6 மலர்களாக வந்து அந்த 6 குழந்தைகள், 6 தாமரை மலர்கள்ல 6 குழந்தைகளா முருகப்பெருமான் அவதரிக்கிறாரு. அதை வந்து 6 கார்த்திகை பெண்கள் சொல்லக்கூடியவங்க வந்து எடுத்து 6 குழந்தைகளை வளர்க்குறாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய பார்வதி தேவியார் வந்து அந்த 6 குழந்தைகளை ஒன்றா சேர்த்து அணைக்கும் போது அவர் ஒரே ஒரு குழந்தையா, அதாவது கந்தனா மாறுறாரு. ஸோ இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வகையில தான் இந்த கார்த்திகை விரதம் நம்ம வந்து கொண்டாடுறோம். முருகப்பெருமானுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கே தெரியும். அம்மாவுடைய செல்ல குழந்தை தான் அந்த முருகப்பெருமான். ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமான் வந்து அவரை வளர்த்த அந்த கார்த்திகை பெண்களுக்கும் வந்து அந்த முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுதான் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் முருகனுடைய அருளால் அந்த கார்த்திகை பெண்களுக்கு அவங்கள ஒரு 27 நட்சத்திரங்களை ஒரு நட்சத்திரமா ஒரு அந்தஸ்து வேற கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த அதாவது 27 நட்சத்திரத்துல கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம்ன்றது 3வது நட்சத்திரமா வருது. ஸோ அப்படிப்பட்ட அந்த நட்சத்திர அந்தஸ்தையும் வந்து நம்மளுடைய சிவன் பார்வதியும் முருகப்பெருமானை வளர்த்ததுனால அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அந்த கார்த்திகை விரதம் தான் ஒவ்வொரு மாதமும் வருது. ஆடி மாதத்துல வர்றது ஏன் அவ்வளோ விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு 2 கிருத்திகள் ரொம்ப விசேஷம். ஒன்று வந்து உத்தராயண காலத்தில் வரக்கூடிய ஒரு kirthigai. அதாவது உத்தராயணம்ன்றது பார்த்தீங்கன்னா தை அதாவது ஜனவரியில் வரக்கூடிய அந்த தை மாதம் வரக்கூடிய ஒரு kirthigai. அது தை kirthigai ரொம்ப விசேஷம், ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த ஆடி கிருத்திகைன்றது தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு கிருத்திகையுமே அப்படி ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு kirthigai முருகப்பெருமானுக்கு. இந்த ரெண்டு கிருத்திகையில நம்ம எது கேட்டாலும் முருகப்பெருமான் கட்டாயம் அந்த வரங்களை வாரி வாரி வழங்குவார்ன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து இந்த ஆடி கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் இந்த ஆடி மாதத்தில் ஆக்சுவலாக ஆடி மாதம் பிறந்தாச்சு, உங்களுக்கே தெரியும். நான் நாளை கழித்து வந்து ஆடி கிருத்திகை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த இரண்டு கார்த்திகை நட்சத்திரங்கள் இந்த மாதத்தில் வருது. ஸோ நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், எந்த நாளில் வந்து ஆடி கிருத்திகையை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஆடி 4ஆம் தேதி, அதாவது ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு கிருத்திகை வருது. அதே போல் ஆடி 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16வது நாள், அதாவது கடைசி நாள் வந்து ஆடி மாதம் கடைசியில் ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வருது. சரி, ரெண்டுமே வந்து இந்த ரெண்டு நாளும் நீங்கள் என்னைக்கு வேணாலும் கும்பிடலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இந்த ரெண்டு நாட்கள்லையுமே வந்து ஃபுல்லாக இருக்குது, நிறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்போ கும்பிட்டாலும் முருகப்பெருமான் கட்டாயம் உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பார், அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இதில் முக்கியமாக இந்த சண்டே, அதாவது இந்த ஜூலை 20ஆம் தேதி ஆடி கிருத்திகை விரதம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஏகாதசியும் சேர்ந்து வருது. ஸோ அன்னைக்கு நீங்கள் இருக்கும்போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க எல்லாரையும் கும்பிட்ட பலனும் சேர்த்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஆடி மாதம் கடைசியில் வரக்கூடிய விரதம் நீங்கள் இருக்கலாம். அன்னைக்கு இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பாக கோகுலாஷ்டமி வருது. ஸோ கிருஷ்ண பகவானுடைய மாதிரி இருக்கும். ஸோ சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த ஜூலை 20ஆம் தேதி கும்பிட்றதாலும் கும்பிடலாம் சண்டே. அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி, அதாவது ஆடி மாதம் 31ஆம் தேதி எடுங்க. kavadi எடுக்கணுன்றவங்க ஏதாவது ரெண்டு kavadi எல்லாம் நீங்கள் எடுக்க, ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் வந்து kavadi எடுக்கலாம். விரதம் நீங்கள் 2 நாளில் கூட இருக்கலாம். ஆனால் kavadi என்று ஒரு நாளை சூஸ் பண்ணி நீங்கள் அன்னைக்கு நீங்கள் வந்து விரதம் இருந்தால் kavadi எடுக்கணும். ஸோ இந்த விரதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் எழுந்துட்டு நீங்கள் வந்து அதான் ஆடி கிருத்திகை அன்னைக்கு காலையிலேருந்து நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் எழுந்துட்டு உங்கள் காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட போயிட்டு ஒரு சங்கல்பம் வைக்கணும். சரி, சங்கல்பம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல். சிம்பிளாக உங்களுக்கு என்ன வேணும், எந்த காரணத்துக்காக நீங்கள் அந்த விரதத்தை இருக்கீங்கன்றத முதல்ல வந்து ஒரு சங்கல்பம் நீங்கள் வந்து சொல்லணும்.
ஸோ ரஞ்சித் live ல இருக்கிற நன்றி. Thank you so much for joining. Okay, so முதல்ல நீங்கள் வந்து சண்டே அந்த மார்னிங் நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கும் போது முதல்ல நீங்கள் வந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட போயிட்டு முதல்ல வந்து ஒரு சங்கல்பம் வைக்கணும். நேற்று நிறைய விபூதி வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. எதற்காக நீங்கள் kavadi எடுக்க போறீங்க? இல்லை இல்லை உங்களால் kavadi எடுக்க முடியலைன்னா விரதமாவது நீங்கள் வந்து கட்டாயம் இருக்கலாம். ஸோ அந்த எதுக்காக ஒரு சங்கல்பம் வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் டே ஃபுல்லாக வந்து நீங்கள் முருகனுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் kavadi எடுக்கிறதா இருந்தால் நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து காவடியிலே நிறைய வகையான காவடிகள் இருக்குது. பால் kavadi இருக்குது, பன்னீர் kavadi, புஷ்ப kavadi இருக்குது, மயில் kavadi இருக்குது, இந்த மாதிரி நிறைய kavadi இருக்குது. உங்கள் பரம்பரை பரம்பரைப்படி உங்கள் மூதாதையர்கள், உங்கள் அப்பா அம்மா, அவங்க உங்களுடைய தாத்தா அப்பா அவங்களாம் எந்த மாதிரியான kavadi எடுத்திருந்தாங்கன்னு நீங்கள் விசாரித்து, இன்கேஸ் நீங்கள் அந்த மாதிரி விட்டு போயிருந்ததுன்னா நீங்கள் வந்து முருகர்கிட்டே சீட்டு எழுதி போட்டு நீங்கள் பார்த்து உத்தரவு வர பேரில் அந்த மாதிரி kavadi நீங்கள் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த புஷ்ப kavadi இருக்கிறதா அதுக்கேற்ற மாதிரி அந்த kavadi கொம்புகள் எல்லாம் விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்திட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, சோப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணக்கூடாது, சீக்காய் தூளெல்லாம் போட்டு நல்லா அந்த தேங்காய் நார் வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்கள் வீட்டில் முதல்ல முருகப்பெருமானோட விக்கிரகம் இருந்தால் காலையிலேயே நீங்கள் வந்து அபிஷேகம் முருகனுக்கு கட்டாயம் தனியாக பண்ணிடணும். ஸோ எப்போ பண்ணும்போது விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு பண்ணுங்கள், மஞ்சளை பிடிச்சி வச்சு பண்ணுங்கள். இல்லை விநாயகர் விக்கிரகம் இருந்தாலும் விநாயகருக்கும் ப்ளஸ் முருகருக்கும் சேர்த்து அந்த வேல் எல்லாம் வச்சு நீங்கள் அபிஷேகம் எப்பவும் போல் அபிஷேகம் நீங்கள் பண்ணுற மாதிரி தான். பால், தயிர், அதுக்கப்புறமா வந்து தேன், சந்தனம், விபூதி, பன்னீர், இதெல்லாம் பஞ்சாமிர்தம் இதெல்லாம் போட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா வந்து முருகப்பெருமானுக்கு அதுக்கப்புறம் வந்து காவடிக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணணும். காவடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவடிக்கு நம்ம இது முருகர் பெருமானுக்கு எப்படி நம்ம அபிஷேகம் பண்ணுறோம், சிமிலர்லி வந்து நம்ம வந்து காவடிக்கு வந்து எல்லா அபிஷேகமும் பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அதை நல்லா அலங்கரிக்கணும். பூக்களால் இதெல்லாம் அலங்கரிச்சுட்டு ஒவ்வொரு kavadi கொம்பு கொடுத்துருப்பாங்க அந்த தோலில் சுமக்கிற மாதிரி. ஒரு இதில் வந்து வெத்தலை, பாக்கு, பழம், அதுக்கப்புறமா தேங்காய், பூ, இதெல்லாம் போட்டு ஒரு இதில் போட்டுடணும். இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ மாலை அது வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருங்க. இது அதுக்கப்புறமா வந்து முருகப்பெருமானுக்கு பிரசாதம்லாம் நீங்கள் வந்து அன்னைக்கு நார்மலாக செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு neivedthyam மட்டும் வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து அவருக்கு வடை பாயசத்தோட நம்ம வந்து சாப்பாடு செய்யணும். ஸோ சாதம், சாம்பார், ஒரு 3 வகையான ஒரு பொரியல் உங்களால் முடிஞ்சால் உளுந்து வடை கட்டாயம் செய்யணும். மசாலா வடையெல்லாம் செய்யக்கூடாது. உளுந்த வடை தான் செஞ்சு முருகருக்கு வைக்கணும். உளுந்த வடை வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பஞ்சாமிர்தம் கட்டாயம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து மாவிளக்கு, தேனு தெனமாவிரதம் இருந்தால் வைங்க, முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பேரிச்சம்பழம் இதெல்லாம் வச்சுட்டு இந்த kavadi வச்சுட்டு இந்த அரோகரா அரோகரா உங்களுக்கு தெரிஞ்ச முருகன் அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், kandha sasti kavasam, திருப்புகழ், இந்த மாதிரி எவ்வளையோ மந்திரங்கள், பாடல்கள் எல்லாமே இருக்குது. எதையாவது வந்து நீங்கள் பாடிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வாயில் வரக்கூடிய எந்த மந்திரம் இருந்தாலும் அவர் முருகர் கட்டாயம் ஏற்றுப்பார். உங்களுக்கு எந்த மந்திரமே தெரியலன்னும் போது நீங்கள் வந்து சிம்பிளாக முருகா முருகா ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக அப்படின்ட்டு ஒரு 108 முறை சொல்லுங்க. கட்டாயம் நீங்கள் அந்த திருப்புகழை நீங்கள் வந்து திருப்புகழை ஒரு திருப்புகழாவது நீங்கள் வந்து பாடி ஆகணும். மேலும் உங்கள் வேண்டுதலுக்கு நான் ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு kirthigai viratham, இந்த ஆடி கிருத்திகை viratham கட்டாயம் உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வந்து கிடைக்கும். உங்களுக்கு குழந்தைக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா ஜெகமாய ஊற்றுன்ற சுவாமிமலை திருப்புகழ் நீங்கள் பாடணும். வேலைக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா பெருக்க சஞ்சலித்தன்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் திருப்புகழ் நீங்கள் பாடணும். உடல் ஏதாவது நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா thiruthani திருப்புகழ், அதாவது இருமலும் ரோகம் நாரகம் ஆரம்பிக்கக்கூடிய திருப்புகழ் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணும். திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா அப்போ வந்து விரல் மாற நைந்தம்ட்டு ஒரு திருப்புகழ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா எந்தெந்த திருப்புகழ் எதுக்காக படிக்கணும்னு என்னோட சேனலில் நான் டீட்டெயிலாக நிறைய பதிவுகளை கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் பாருங்கள். உங்கள் வேண்டுதல் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி திருப்புகழ் கட்டாயம் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த விரதெல்லாம் வீட்டில் வந்து காலையிலேருந்து இந்த அபிஷேகம் இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானமாக நீங்கள் சாமி கும்பிட்றீங்களா, இந்த விரதம் வந்து மதியத்துக்கு மேலே தான் நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் வந்து உங்கள் அருகில் இருக்கிற கோயில்லையோ இல்லை வந்து thiruthani, ஆடி கிருத்திகைனாவே thiruthani தான் ஃபேமஸ். ஸோ நீங்கள் thiruthani நியர்பையில் இருக்கிறீங்கன்னா திருத்தணிக்கு மறக்காமல் போயிட்டு காவடியை வந்து செலுத்தி அந்த கோயிலை போயிட்டு அங்கே உற்சவர்கிட்ட வந்து அந்த நம்ம காவடியில் கொண்டு போகிற வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் வச்சுட்டு கும்பிட்டுட்டு வாங்க. உங்கள் வேண்டுதல் கட்டாயம் நடக்கும் வந்து. மேலும் அந்த போகிற அந்த சந்நிதியில் அன்றைக்கி இரவு தங்கிட்டு வரணும்னா அவ்வளோ விசேஷம், சரிங்களா? இன்கேஸ் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற சின்ன முருகர் கோயிலாக இருந்தாலும் அங்கேயும் நீங்கள் போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை இது பண்ணலாம். kavadi எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கேயே கூட நீங்கள் செலுத்திடலாம். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி கிருத்திகையை நம்ம வந்து எப்படி விசேஷமாக கொண்டாடணும், என்ன மாதிரி neivedthyam வைக்கணும், poojai பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு வில்வ இலை இருந்துச்சுன்னா மறக்காமல் வாங்கி வந்து அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் குமாரஸ்தவம் மறக்காமல் சொல்லுங்கள். அது ரொம்ப எளிமையான ஒரு அர்ச்சனை தான். 44 தான் இருக்கும் அந்த இது. ஓம் சண்முகபதே நமோ நமக, ஓம் ஷண்மதபதே நமோ நமக, ஓம் ஷட்கிரீபதே நமோ நமக, ஓம் ஷட்கிரீடபதே நமோ நமக, ஓம் ஷட்கோணபதே நமோ நமக, ஓம் ஷட்கோசபதே நமோ நமக, ஓம் நவநீதிபதியே நமோ நமக, ஓம் சுபநீதிபதியே நமோ நமக, ஓம் நரபதிபதியே நமோ நமக, ஓம் சுரபதிபதியே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு பல அந்த 44 போற்றி இருக்கும் இந்த நமோ நமகன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் மறக்காமல் இந்த குமாரஸ்தவம் சேர்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் ஆடி கிருத்திகை. இதை நீங்கள் எல்லாரும் வந்து இந்த விரதம் நான் இருக்கணும்னா நான் கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. டவுட்டோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது எந்த பிரயோஜனமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக முருகரை நீங்கள் வந்து நம்புங்க, உங்களுக்கு பல அதிசயங்கள் நடத்துவார். நானே என்னோட வாழ்க்கையில் முருகப்பெருமான் எக்கச்சக்கமான அதிசயங்களை நிகழ்த்திருக்காரு அன்பர்களே. நானே அதுக்கு பெரிய ஒரு உதாரணம். நான் என்னுடைய உயிருக்கும் மேலாக நான் முருகரை வந்து நான் எப்பவும் நான் நேசிக்கிறேன். அவருடைய புகழை உலகெல்லாம் கொண்டு போனன்றதுக்காக தான் நான் வந்து இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்களுடைய மேலான ஆதரவை எனக்கும் என் சேனலுக்கும் தெரியப்படுத்துங்க. உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எல்லாரும் என்னுடைய ஓம் சரவண பவ ஓம் என்ற சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. live ல ஜாயின் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ ஓம்.